முதலில் இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். பிறகு இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். பிறகு எனது ஊரை மாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கு அடுத்து எனது தெருவை மாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். இறக்கும்போது தான் தெரிந்தது கடைசியில் நான் என்னை மாற்ற மறந்து விட்டேன் என்று. ஏன்னா இந்த உலகத்தில் யாரையும் யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதனால் நம்மளை மட்டுமே நாம் மாற்ற முடியும். அதனால் இங்கே நம்ம மற்றவங்களை மாற்றுவதற்கான முயற்சிகளை விட்டுவிட்டு நாம் நம்மை மாற்றுவதற்கான பயணங்களை கண்டிப்பாக தொடருவோம். எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறையை பிரார்த்திக்கின்றேன். ஆனந்தம் பெருகட்டும், சந்தோஷம் வளரட்டும். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும்.